ஊது. ஆ ஆ ஊதுமா சத்தமா. ஏன்ட்ட கொடுக்குறே நீ? ஆ நீ ஊதுமா, நீ ஊது, நீ ஊது. ஐயே, இங்கே வாங்க வா. ஊத சொல்லு. ம் ம் இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. வயசு பொண்ணே. ஐயோ என்னம்மா முடி இருக்கா கையில்? வரோம், முடி எப்படியோ குழந்தைகிட்ட வந்துச்சு தெரியலையே. ஆ இந்த ஊது. ம் இந்த இதை ஊத சொல்லு. இது பாரு, இது மூஞ்சி இந்த மாதிரி பொம்மை எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அந்த அளவு மூக்கு எடுத்துட்டா, மூக்கு எடுத்தாச்சு. இது ஒரு ரணகுலமாக இருக்குது. இந்தா இந்தா புடி. உங்ககிட்ட தான் ஒரு பொம்மை உருப்படியாக இருக்காது. அதுக்கு தலை வர்றியாம்மா நீ? பொம்மைக்கு தலை வர்றியா? ஆ இதை இப்படி படுக்க வச்சுவார். இதை படுக்கை. பாய் சொல்லு எல்லாருக்கும். ம் ஓகே.